1986ஆம் ஆண்டு ஹைதராபாத்தில் பிறந்த லசியா நந்திதா, தெலுங்கானாவில் அரசியல் நிலப்பரப்பில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்த ஒரு முக்கிய பாரத ராஷ்டிர சமிதி (BRS) அரசியல்வாதி ஆவார். அரசியலில் அவரது பயணம் ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக நீடித்தது, அதன்போது அவர் பல்வேறு முக்கிய பதவிகளை வகித்தார். ஆரம்பகால அரசியல் வாழ்க்கை. நந்திதா காவடிகுடா வார்டில் கார்ப்பரேட்டராக தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். பொது சேவையில் அவரது அர்ப்பணிப்பும் விரைவில் கட்சிக்குள்ளும் தொகுதி மக்களிடையேயும் அங்கீகாரத்தை பெற்றது. ஒரு கார்ப்பரேட்டராக அவர் உள்ளூர் பிரச்சினைகளை தீர்க்கவும், உள்கட்டமைப்பை மேம்படுத்தவும், தனது வார்டில் வசிப்பவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் அயராது உழைத்தார். எம்எல்ஏவாக தேர்தல். 2023 தெலுங்கானா சட்ட பேரவை தேர்தலில் BRS வேட்பாளராக நந்திதா போட்டியிட்டார். இவரது தந்தை ஜி சயன்னா இதற்கு முன்பு செகந்திராபாத் கண்டோன்மெண்ட் எம்எல்ஏ பதவியை வகித்தவர். துரதிர்ஷ்டவசமாக அவரது தந்தை முன்னதாக 2023 இல் காலமானார், தொகுதியில் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்தியது. நந்திதா தனது குடும்பத்தின் பாரம்பரியத்தை தொடர முடுக்கிவிட்டு BRS நியமனத்தை பெற்றார். தேர்தல் முடிவுகள் அவரது பிரபலத்திற்கும் வாக்காளர்கள் அவர் மீது வைத்த நம்பிக்கைக்கும் சான்றாக அமைந்தது. அவர் வெற்றி பெற்று தெலுங்கானா சட்டமன்ற உறுப்பினரானார். பொது சேவைக்கான அர்ப்பணிப்பு. எம்எல்ஏவாக இருந்த நந்திதா மக்கள் நலனில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். அவர் சட்டமன்ற அமர்வுகளில் தீவிரமாக பங்கேற்றார், பொருத்தமான பிரச்சினைகளை எழுப்பினார், மேலும் தனது தொகுதியினருக்காக வாதிட்டார். கல்வி, சுகாதாரம் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு ஆகியவற்றில் அவரது கவனம் செலுத்தப்பட்டது. அவர் தனது தொகுதியில் பள்ளிகள், சுகாதார வசதிகள் மற்றும் சாலை நெட்வொர்க்குகளை மேம்படுத்துவதில் பணியாற்றினார். சோகமான மறைவு. துரதிர்ஷ்டவசமாக விதி ஒரு கொடூரமான அடியை கொடுத்தது. மாவட்டத்தின் அமீன்பூர் மண்டலத்தில் உள்ள சுல்தான்பூர் வெளிவட்ட சாலையில் ORR car விபத்தில் நந்திதா உயிரிழந்தார். அவரது அகால மறைவு அரசியல் சகோதரத்துவத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது மற்றும் நிரப்ப கடினமாக இருக்கும் ஒரு வெற்றிடத்தை விட்டுச் சென்றது. சிறந்த தெலுங்கானாவுக்கான அவரது அர்ப்பணிப்பு, ஆர்வம் மற்றும் தொலைநோக்கு அனைவராலும் நினைவுகூரப்படும். சுருக்கமாகச் சொன்னால், லசியா நந்திதா ஒரு அரசியல்வாதி மட்டுமல்ல, கருணை உள்ளம் கொண்ட தலைவியாகவும், தன் வாக்காளர்களின் நலனுக்காக அயராது உழைத்தவர். அவரது பாரம்பரியம் வாழ்கிறது. தெலுங்கானா மாநிலத்திற்கான அவரது பங்களிப்புகள் அதன் வரலாற்றில் பொறிக்கப்பட்டுள்ளன.